உந்தன் கண்மணி போல் என்னை காக்கின்றீர். சத்தமா படிங்க. தாயின் வயிற்றில்
தோன்றின நாள் முதல்
இன்னும் சவுண்டா. என்னை ஏந்தி சுமந்து
காத்த தேவனே,
உள்ளங்கைகளில் என்னை
வரைந்து
உந்தன் கண்மணி போல் என்னை
காக்கின்றீர்.
சத்தமா சொல்லுங்க. மறவேன்
மறவேன் செய்த நன்மைகள்,
துதிப்பேன் துதிப்பேன்
முழு இதயத்தோடு.
மறவேன்
மறவேன் நீ செய்த நன்மைகள்,
துதிப்பேன்
துதிப்பேன் முழு இதயத்தோடு.
என் கர்த்தர் நல்லவர்,
மிக மிக நல்லவர்,
என்னை விசாரிக்கும் நல் தகப்பனவர். என் கர்த்தர்
நல்லவர், மிக மிக நல்லவர், என்னை விசாரிக்கும் நல் தகப்பனவர்.
வெள்ளம் போல் சத்ரு எதிர்த்து வந்தாலும் தேவ ஆவியானவர் கொடியை ஏற்றுவீர். இதுவரை உதவி செய்த நேசரே, இனியும் உதவி செய்ய வல்லவரே. வெள்ளம் போல்
சத்ரு எதிர்த்து வந்தாலும்
எல்லாரும் வாய் திறந்து பாடுங்க.
ஆவியானவர்
கொடியை ஏற்றுவீர்.
இதுவரை உதவி செய்த நேசரே,
இனியும்
உதவி செய்ய வல்லவரே.
மறவேன்
மறவேன் நீ செய்த நன்மைகள், துதிப்பேன் துதிப்பேன் என் முழு இதயத்தோடு. மறவேன் மறவேன் நீ செய்த நன்மைகள்,
துதிப்பேன் துதிப்பேன் என் முழு இதயத்தோடு. என் கர்த்தர் நல்லவர், மிக மிக நல்லவர், என்னை விசாரிக்கும் நல் தகப்பனவர். என் கர்த்தர்
நல்லவர், மிக மிக நல்லவர், என்னை விசாரிக்கும் நல் தகப்பனவர்.
பகைஞர் எதிரே எனக்கு ஓர் பந்தி ஆயத்தம் செய்த சர்வ வல்லவரே, என்னையால் என்னை அபிஷேகம் செய்து என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்கின்றீர். தம்பிமார் படிங்க.
எதிரே ஓர் பந்தி
எனக்கு ஆயத்தம் செய்த சர்வ வல்லவரே, என்னையால் என்னை அபிஷேகம் செய்து என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்கின்றீர். எல்லாரும் சத்தமா. மறவேன்
மறவேன் செய்த நன்மைகள்,
துதிப்பேன்
துதிப்பேன் முழு இதயத்தோடு.
மறவேன்
மறவேன் செய்த நன்மைகள், துதிப்பேன் துதிப்பேன் என் முழு இதயத்தோடு.
என் கர்த்தர் நல்லவர், மிக மிக நல்லவர், என்னை விசாரிக்கும் நல் தகப்பனவர். என் கர்த்தர் நல்லவர், மிக மிக நல்லவர், என்னை விசாரிக்கும் நல் தகப்பனவர். ஹல்லேலூயா சொல்லுவோமா ஏசப்பாவுக்கு? எல்லாரும் கை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஏன் ஹல்லேலூயா சொன்னோம் தெரியுமா? நம்மை விசாரிக்கிற ஒரு நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறாங்க. உலக பிரகாரமா உங்களுக்கு பெற்றோர் இருக்கிறாங்க, ஆனா அதை காட்டிலும் நம்மை விசாரிக்கக்கூடிய, நம்ம நிலைமை உங்க வயதுக்கு ஏற்றாற் போல உங்க மனதுக்கு ஏற்றாற் போல அறியக்கூடிய ஒரு அன்பு தகப்பன் யாரு? நம்முடைய தேவன். சரியா? நம்ம இன்னும் ஒரு பாடல் பாடுவோமா? இந்த முதலாவது பாடல் எத்தனை பேருக்கு தெரியும்? கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த பாட்டு? கேம்புக்கு போன வருஷம் யூத் கேம்புக்கு, இந்த வருஷம் கேம்புக்கு போனவங்களுக்கு தெரியும். நம்ம திருமண்டலத்தின் வாலிபர் கூட்டம் நடந்ததா? போனீங்களா? எத்தனை பேர் போனீங்க? கை தூக்கி காட்டுங்க பார்க்கலாம். தம்பிமார் போனீங்களா? அதுல இந்த பாட்டு படிச்சாங்க. சரி, நாங்க ஒன் டைம் பாடுறோம், இப்ப அதை கேட்டுட்டு அப்புறம் நீங்க எங்க கூட சேர்ந்து பாடலாம். சரியா? தெரிஞ்சவங்க எங்க கூட சேர்ந்து பாடுங்க. சரியா? சத்தமா பாடணும். பாம்பலேலா பாம்பலேலா, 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 இயேசு பாம்பலேலா, பாம்பலேலா, இயேசு பாம்பலேலா. பாத்துக்கோங்க, தெரியலன்னா பாருங்க, பார்த்து படிங்க. லேலா பாம்பலேலா, இயேசு பாம்பலேலா, பாம்பலேலா. Hold on to Jesus, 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 hold on to Jesus. Yesu bambalela, சத்தமா இயேசு பாம்பலே. வாயை திறந்து இயேசு பாம்பலேலா, பாம்பலேலா. Hallelujah, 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 hallelujah. இயேசு பாம்பலேலா, பாம்பலேலா, இயேசு பாம்பலேலா, பாம்பலேலா, இயேசு பாம்பலேலா, பாம்பலேலா, இயேசு பாம்பலேலா, பாம்பலேலா. இயேசுவை பற்றிக்கொள், இயேசுவை பற்றிக்கொள், இயேசுவை பற்றிக்கொள், இயேசுவை பற்றிக்கொள், இயேசுவை பற்றிக்கொள், இயேசுவை பற்றிக்கொள், இயேசுவை பற்றிக்கொள். இயேசு பாம்பலேலா, இயேசு பாம்பலேலா, பாம்பலேலா, இயேசு பாம்பலேலா, பாம்பலேலா, இயேசு பாம்பலேலா, பாம்பலேலா. ஹalleluya, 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 ஹalleluya. லேலா, பாம்பலேலா, இயேசு பாம்பலேலா, பாம்பலேலா, இயேசு பாம்பலேலா, பாம்பலேலா, இயேசு பாம்பலேலா, பாம்பலேலா. இந்த பாட்டு நல்லா இருக்கா? இதனுடைய அர்த்தம் என்ன? நம்ம யாரை பற்றி கொள்ள வேண்டுமா? இயேசுவை பற்றிக்கொள். இந்த நாட்கள்ல நிஜமாவே நீங்க யாரை பற்றி கொள்ளணும்? அதிகமா ஏசப்பாவை தினந்தோறும் நீங்க தேடணும், சரியா? இப்போ நம்ம கொயர்ல இருக்கிற அண்ணன் அக்கா மாதிரி இப்போ இந்த பாட்டுக்கு ஆக்ஷன் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ண போறோம், சரியா? இப்போ நீங்க தான் சத்தமா படிக்க போறீங்க. நீங்க சத்தமா படிங்க, அவங்க ஆக்ஷன் பண்ணுவாங்க.
அந்த தம்பியை மைக் நீங்க ஆக்ஷன். பாம்பலேலா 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 பாம்பலேலா.
Bambalela, Yesu bambalela, bambalela, Yesu bambalela, bambalela, Yesu bambalela, bambalela, Yesu bambalela, bambalela. Hold on to Jesus, hold on to Jesus, hold on to Jesus,
Hold on to Jesus, hold on to Jesus, hold on to Jesus, hold on to Jesus, hold on to Jesus. இயேசு பம்பலேலா. சத்தமா
Bambalela, Yesu bambalela, Bambalela,
வாயை திறந்து படிங்கம்மா. இயேசு பம்பலேலா,
Bambalela, Yesu bambalela, bambalela.
Hallelujah,
Hallelujah,
hallelujah, hallelujah,
hallelujah, hallelujah, hallelujah,
hallelujah. இயேசு பம்பலேலா, பம்பலேலா, இயேசு பம்பலேலா, பம்பலேலா, இயேசு பம்பலேலா, பம்பலேலா, இயேசு பம்பலேலா, பம்பலேலா. இயேசுவை பற்றிக்கொள், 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 இயேசுவை பற்றிக்கொள். இயேசு பம்பலேலா,
Bambalela, Yesu bambalela, bambalela,
இயேசு பம்பலேலா,
bambalela,
இயேசு பம்பலேலா, பம்பலேலா.
Hallelujah, hallelujah.
தம்பிமா சத்தமா, தங்கச்சிமா சத்தமா பாடுங்க.
Hallelujah, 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 hallelujah. Yesu bambalela,
பாம்பலேலா, இயேசு பம்பலேலா, பாம்பலேலா, இயேசு பம்பலேலா, பாம்பலேலா, இயேசு பம்பலேலா, பாம்பலேலா.
இவங்க இன்னொரு தடவை பண்ணணுமா? எந்திரிச்சுக்கலாமா? நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோமா? எந்திரிச்சுக்கோங்க. தம்பிமார் தங்கச்சிமார் எல்லாரும் எந்திங்க பார்க்கலாம். ரெண்டே வார்த்தை தான், ரெண்டே வரிகள் உள்ள பாட்டு தான். அதனால எல்லாருக்கும் இந்த பாட்டு மனப்பாடம் ஆயிருக்கும். சரியா? இப்ப பாடிக்கிட்டே நீங்க ஆக்ஷன் பண்ணணும். வாயும் என்ன செய்யணும்? திறந்து சத்தமா பாடணும்னே. பாம்பலேலா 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 இயேசு பாம்பலேலா பாம்பலேலா இயேசு பாம்பலேலா பாம்பலேலா இயேசு பாம்பலேலா பாம்பலேலா இயேசு பாம்பலேலா பாம்பலேலா. Hold on to Jesus, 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 hold on to Jesus. Yesu bambalela, bambalela, Yesu bambalela, bambalela, Yesu bambalela,
Bambalela,
Yesu bambalela,
Bambalela.
Hallelujah, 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 hallelujah. Yesu bambalela, bambalela, Yesu bambalela, bambalela, Yesu bambalela, bambalela, Yesu bambalela, bambalela. இயேசுவை பற்றிக்கொள், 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 இயேசுவை பற்றிக்கொள். இயேசு பம்பலேலா, பாம்பலேலா, இயேசு பம்பலேலா, பாம்பலேலா, இயேசு பம்பலேலா, பாம்பலேலா, இயேசு பம்பலேலா, பாம்பலேலா. ஹalleluya,
Hallelujah,
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya,
hallelujah,
ஹalleluya, ஹalleluya.
அப்படி அமருவோம். இந்த வாலிபர் கூடுகையிலும் மிக சிறப்பாக வந்திருக்கின்ற உங்கள் யாவரையும் நினைச்சுகின்றேன், அன்போடு நினைச்சுகின்றேன், வாழ்த்தி வரவேற்கிறேன். மிகுந்த ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதுக்கு தான் இந்த பிரயாசப்பட்டோன்னா. எனவே இப்பொழுது நம்ம வந்திருக்கிற அன்பு ஐயா, ஐயாவை எத்தனை பேருக்கு தெரியும்? ஸ்டேஜில் இருக்கிற ஐயாவை எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம அருகாமை ஊர் தான், அவங்ககிட்ட இருந்து நம்ம பிரிஞ்சு வந்தவங்க தான். புலவனூரில் பிறந்து வளர்ந்து ஆண்டவருக்கு இந்த வாழ்க்கையை அர்ப்பணித்து இந்த நாளிலும் பரப்பாடி கிழக்கு எங்கே இருக்குது? தெசைமலை கிட்ட இருக்குது. அங்கிருந்து நமக்காக வந்திருக்கின்றார்கள். எனவே அன்பு ஐயா அவர்களை நம்முடைய ஆசீர்வாதபுரம் சேகரத்தின் சார்பாகவும் நம்முடைய வாலிபர் உங்கள் சார்பாக நிச்சயம் கரங்களை தட்டி நிச்சயமும் அன்பு ஐயாவை நிச்சயம் வரவேற்போம். அவர்கள் இப்பொழுது நமக்கு மீதமுள்ள நேரத்தை நிச்சயவார்கள், உங்களுக்கு பயனுள்ள வகையில் நிச்சயவார்கள் கற்றுக் கொடுப்பார்கள்.
சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? இங்க வந்துருந்தீங்களா? வாங்க வாங்க. எனக்கு மேடையில் உட்காரும்போது ஒரு ஆச்சரியம், நம்ம ஒரு ஆண்கள் ஐக்கிய சங்க மீட்டிங் வந்துட்டோமா அப்படின்னு ஆச்சரியம். வாலிபர் மீட்டிங்ல ஒரு ஃபீலே இல்லை. சரிதானா? வாலிபர்கள்னா யாரு சொல்லுங்களேன்? வாலிபர்கள் யாரு? பைபிள் என்ன சொல்லு? வாலிபர்கள் யாரு? என்னடே ஸ்கூலுக்கு போனாதான் கேள்வி கேட்குறாங்க, இங்கேயும் கேள்வியா, காலேஜில் கேள்வியா அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கா? சரிதானா? இப்போ உங்களை பார்த்து யாராவது ஒருத்தர் எழுப்பி விட்டு முதலாம் பானிபட்டு போர் எந்த ஆண்டு நடைபெற்றது, இந்தியாவின் உள்துறை அமைச்சர் யாருன்னு கேட்டால் தான் நீங்கள் பயப்படணும். சரிதானா? வாலிபர்களை குறித்து வேதாகமம் என்ன சொல்லுகிறது? வாலிபர்கள்னா யார்? காலை சாப்பிட்டு வந்தீங்களா? சரி, வாலிபர்கள்னா யாரு? இன்னும் கொஞ்சம் கிட்ட வரட்டா? சரி, ரொம்ப தூரத்துல இருந்து பேசுற மாதிரி இருக்கு. வாலிபர்கள்னா யாரு? பைபிள் என்ன சொல்லியிருக்கு? வாலிபர்கள்னா யாரு? வாலிபர்கள்னா யாரு? பயப்படாம சொல்லுங்க. வாலிபர்கள்னா யாரு? சொல்லுங்க. ஒவ்வொருத்தருக்கும் நான் கரெக்டான கேட்டதான். என்னம்மா சத்தம் சொல்லுங்க. ஏன்னா இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல பேசுறது கொஞ்சம் கடினமான காரியம், எளிமையா பேச முடியாது. ஏன்னா இப்ப நாங்க நிக்கிறேன்னா என்னை விட நீங்க நிறைய தெரிஞ்சவங்க. சரிதானா? யாருமா சொன்னா? Very good. ஒரு கிளாப் பண்ணிருங்க. பலவான் கையில் உள்ள அம்பு, வாலிபர்களுக்கு பலவான் கையில் உள்ள அம்பு. அதாவது கிளாஸ்ல ஒரு சார் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது சொன்னாரா, அது ஒரு 12th இருக்காரு. அப்ப சொன்னாரா, என்ன சொன்னார்னா, முடியாது அப்படிங்கிறது முட்டாள்களின் வார்த்தை அப்படின்னாரா. என்ன சொன்னாரு சொல்லுங்க? ஒன்னு ஒரு பையன் எந்திரிச்சு கேட்டானா, இப்ப நான் போகணும், என்னை அனுப்ப முடியுமா முடியாதா? புரியுதா? இத மாதிரி பேசுறது ரொம்ப கடினமான ஒரு காரியம். பேசுறது கடினமான காரியம். அவங்களும் மேல நின்றுக்கிட்டு பாம்பலீலா பாம்பலீலான்னு பாட்டு படிச்சு பார்த்தாங்க. பாம்பை பிடிச்சு விட்டா தான் நீங்க ஆடுவே போலுக்கு உள்ள. யாரும் கையை கால் அசைக்கிற மாதிரி தெரில. நான் ஒரு குட்டி கோரஸ் சொல்லித்தரேன், கொஞ்சம் பாடினா தான் நல்லா இருக்கும். சரிதானா? So don't fear, feel free. சரியா? அதனால் மாட்டிக்கிட்டோம், 1.5 மணி நேரம் வச்சு சொற்பொழிவு ஆற்று ஆற்றுன்னு ஆற்றி காதில் ரத்தம் தரும், பயப்பட வேண்டாம். உங்களுக்கு போர் அடித்தா நீங்கள் சொல்லலாம், ஐயா எனக்கு போர் அடிக்கி, எனக்கு புரியலை அப்படின்னு என்ன வேணாலும் சொல்லலாம். சரிதானா? ஒரு சின்ன கோர்ஸ் நான் சொல்லித்தரேன், தெரிஞ்சிருக்கும், தெரியலன்னா சேர்ந்து பாடுங்க. சரிதானா? நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க. எல்லோரும் ஆடி பாடுவோம், எல்லோரும் ஆடி பாடுவோம், இதை எல்லோருக்கும் சொல்லி மகிழ்வோம். எல்லோரும் ஆடி பாடுவோம், இதை எல்லோருக்கும் சொல்லி மகிழ்வோம். பாவத்தில் விழுந்த நம்மை தேடி இயேசு கிறிஸ்து வந்தாரே. பாவத்தை நீக்கி பரிசுத்தமாக்கி மகனாய் மகளாய் மாற்றினாரே. பாவத்தில் விழுந்த நம்மை தேடி இயேசு கிறிஸ்து வந்தாரே. பாவத்தை நீக்கி மகனாய் மகளாய் மாற்றினாரே. அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, பாடுறேன், இங்க பாடு. எல்லோரும் ஆடி பாடுவோம், இதை எல்லோருக்கும் சொல்லி மகிழ்வோம். எல்லோரும் ஆடி பாடுவோம், இதை எல்லோருக்கும் சொல்லி மகிழ்வோம். பாவத்தில் விழுந்த நம்மை தேடி இயேசு கிறிஸ்து வந்தாரே. பாவத்தை நீக்கி பரிசுத்தமாக்கி மகனாய் மகளாய் மாற்றினாரே. பாவத்தில் விழுந்த நம்மை தேடி இயேசு கிறிஸ்து வந்தாரே. பாவத்தை நீக்கி பரிசுத்தமாக்கி மகனாய் மகளாய் மாற்றினாரே. அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா. பாடலாமா? சேர்ந்து பாடிடலாமா? தெரியாதா? சேர்ந்து பாடிடலாமா? ஆமாவா இல்லையா?
அப்படி கேளுங்க. எல்லோரும் ஆடி பாடுவோம். கிளாப் பண்ணலாமா? எல்லோருக்கும் சொல்லி மகிழ்வோம். எல்லோரும் ஆடி பாடுவோம். இதை எல்லோருக்கும் சொல்லி மகிழ்வோம். பாவத்தில் விழுந்த நம்மை தேடி இயேசு கிறிஸ்து வந்தாரே. பாவத்தை நீக்கி பரிசுத்தமாக்கி மகனாய் மகளாய் மாற்றினாரே. பாவத்தில் விழுந்த நம்மை தேடி இயேசு கிறிஸ்து வந்தாரே. பாவத்தை நீக்கி பரிசுத்தமாக்கி மகனாய் மகளாய் மாற்றினாரே. அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா. பாடுறீங்களா? நீங்க ஸ்டார்ட் பண்றேன், நீங்க பாடுங்க. 1 2 3 சிங். எல்லோரும் ஆடி பாடுவோம், இதை எல்லோருக்கும் சொல்லி மகிழ்வோம். எல்லோரும் ஆடி பாடுவோம், இதை எல்லோருக்கும் சொல்லி மகிழ்வோம். பாவத்தில் விழுந்த நம்மை தேடி இயேசு கிறிஸ்து வந்தாரே. பாவத்தை நீக்கி பரிசுத்தமாக்கி மகனாய் மகளாய் மாற்றினாரே. பாவத்தில் விழுந்த நம்மை தேடி இயேசு கிறிஸ்து வந்தாரே. பாவத்தை நீக்கி பரிசுத்தமாக்கி மகனாய் மகளாய் மாற்றினார்.